எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய இந்த பொருளை எப்பொழுதும் நம் சமையலறையில் வைத்து கொள்ளுங்கள். பணத்தை ஈர்க்கும். யார் கேட்டாலும் கொடுக்கக்கூடாது, நாமும் பணம் கொடுத்து தான் வாங்க வேண்டும். இந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரியாது. சுலபமாக இப்போ நம்ம நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா, பொருள்கள் இருக்குது. அம்மா வீட்டிலேருந்து இதை சும்மா எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்ற பொருள்கள் நிறைய இருக்குது. அதே மாதிரி ஒரு சில பொருள்களை ஒருத்தர்ட்டேருந்து நம்ம வாங்கினாலும் நம்மளை கஷ்டத்தை கொண்டு போய் விட்டுடும், நம்மளை கடனில் கொண்டு போய் விட்டுடும். அந்த மாதிரி மகாலட்சுமியின் முழு அம்சம் பொருந்திய நிறைய பொருள்கள் இருக்குது. அதில் முக்கியமாக ஒரு பொருள் நிறைய பேருக்கு தெரியாது. இது நம்ம வீட்டில் வச்சு தான் இருக்கணும், ஏதாவது ஒரு விசேஷம்னா மட்டும்தான் இதை வாங்க போவாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் எப்பவுமே விளக்கு வச்ச பிற்பாடு யார் எது கேட்டாலும் எந்த விஷயமா இருந்தாலும் பரவாயில்லைங்க, பண விஷயம் கூட முக்கியமாக பண விஷயம், நம்ம வீட்டை விட்டு பணம் வெளியே போகக்கூடாது. நம்ம வீட்டில் இருக்கிற பெண்கள் விளக்கு வைத்த பிற்பாடு வெளியே போகக்கூடாது. விளக்கு ஏற்றி வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வீட்டு வாசலை தாண்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் போகலாம், விளக்கேற்றி கொஞ்ச நேரம் வீட்டு உள்ளே இருந்துட்டு. ஏன்னா பெண்கள் தான் அந்த வீட்டின் கண்கள். பெண் குழந்தைங்களை யார் வீட்டுக்கும் அனுப்பக்கூடாது நம்ம, சரிங்களா? அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் எப்பவுமே ஊறுகாய் என்பது நல்ல மகாலட்சுமி அம்சம் பொருந்திய ஒரு பொருள். அதுக்காக ஊறுகாயை நான் வைக்க சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. ஊறுகாய் எப்பவுமே வீட்டில் இருந்தாலும் ரொம்ப நல்லது தான். ஏன்னா அது வந்து குபேரனுக்கு பிடித்த ஒரு விஷயத்தில் ஊறுகாய் முதலிடம் பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் ஊறுகாய் நம்ம வீட்டில் எப்பவுமே சமையலறையில் ஊறுகாய், கல்லுப்பு, எலுமிச்சம்பழம் எப்பவுமே ஃப்ரிட்ஜை திறந்தால் எலுமிச்சம்பழம் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ யார் வீட்லேயும் ஃப்ரிட்ஜ் இல்லாமல் இல்லைங்க, எல்லார் வீட்லேயும் ஃப்ரிட்ஜ் இருக்குது. அப்படியே ஃப்ரிட்ஜ் இல்லைனாலும் நான் சொல்கிறேன் அந்த விதத்தில் இந்த நீங்கள் நான் சொல்கிற இந்த பொருளை வைங்க. ஃப்ரிட்ஜு எங்கள் வீட்டில் இல்லைமான்றவங்க எலுமிச்சம்பழத்தை தண்ணியில் போட்டு வைங்களேன், அவ்வளோ நல்லாயிருக்கும். பழம் கெட்டே போகாது. தொடச்சி க்ளீன் பண்ணிவிட்டு புதுசாக நம்ம ஒரு வாரத்துக்கு வேணும்னா ஸ்டோர் பண்ணிக்கலாம். திரும்பி ஒரே அந்த தண்ணியிலே ஊறி கிடக்கக்கூடாது, அது கெட்டு போயிடும். பழம் ஒரு மாதிரி குழ குழன்னு ஆகிடும். கொஞ்ச நேரம் எடுத்து இதுவான பகுதியில் வச்சு, அந்த தரையில் கூட வச்சு, இல்லைன்னா ஒரு துணி விரித்து அந்த துணி மேலே அந்த எலுமிச்சை பழத்தை வைங்க. ஏன்னா ஃப்ரிட்ஜு இல்லாதவங்களுக்கு சொல்கிறேன், ஃப்ரிட்ஜ் இல்லாத வீடே இப்போ கிடையாது. அதை மாதிரி அதனால் இந்த முக்கியமான இந்த பொருளை நம்ம சமையல் அறையில் கல்லுப்பு, சர்க்கரை, வெல்லம், தீப்பெட்டி, கடுகு எல்லாமே நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கணும். தீர்ந்து போன பிற்பாடு இது தீர்ந்து போச்சு நம்ம வாங்கி. புளி முக்கியமாக நிறைய பேர் சொல்கிறது உண்டு இல்லைங்களா, இந்த மாதிரி காலையில் எழுந்த உடனே நேராக போயிட்டு மகாலட்சுமி முகத்தில் முழிக்கிறது ரொம்ப நல்லது. கண்ணாடியை பார்க்கறது நல்லது, நம்மளோட உள்ளங்கையை பார்க்கறது நல்லது, வானத்தை பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ஒரு சில விஷயங்கள் இப்போ நான் இப்போ இந்த பதிவில் சொல்ல போகிற பொருள் நீங்கள் நினைப்பீங்க, ஏம்மா அதை யார் கேட்டாலும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொல்கிற அது என்னன்னு, கருப்பு எள்ளு இருக்கு இல்லைங்களா, அந்த கருப்பு எள்ளு எப்பவுமே நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் நினைப்பீங்க என்னடா இது கருப்பு எள்ளை வாங்கி இவங்க வைக்க சொல்கிறாங்களே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்சம் மகாலட்சுமி அம்சம் நிறைந்த ஒரு பொருள் கருப்பு எள். இந்த எள்ளை வந்து நம்ம யார்கிட்டேயும் கடனாக வாங்கக்கூடாது. கடனானா ஒரு இப்போ எள்ளு ஒருத்தவங்க கொடுக்குறாங்கன்னா சும்மா வாங்கக்கூடாது, அது வாங்கினா கடன் வரும்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு நம்ம ஒரு அளவுக்கு எள்ளு வாங்குகிறோம் அப்படின்னா நீங்கள் நல்லா கவனித்து பாருங்களேன். விளக்கு வச்ச நேரத்தில் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஊருங்களில் கடை வச்சுருப்பாங்க. யார் வச்சுருப்பாங்க பார்த்தீங்கன்னா இந்த செட்டியார்கள்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க தான் கடைகள் வச்சுருப்பாங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு நீங்கள் பொழுது போயிட்டு விளக்கு வச்ச நேரத்தில் எள்ளு கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. காசுக்கு தான் கொடுக்க போகிறாங்க, ஆனால் கொடுக்க மாட்டாங்க. ஊசி கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அப்போல்லாம் வந்து பால் கடையில் விற்காது. அப்போல்லாம் பால் கறந்து பசுக்கிட்டேருந்து தான் வாங்கிட்டு வந்து அந்த பால் விற்கிறவங்க கிட்ட தான் வாங்க முடியும். இந்த மாதிரி கடையெல்லாம் பேக்கெட் பால் இப்போல்லாம் நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரிலாம் கிடைக்காது. அப்போ மாதிரி அந்த ஐதீகத்தில் இது ஒரு ஐதீகம், இந்த எள்ளு என்பது அந்த மகாலட்சுமி அம்சம் நிறைந்தது. இப்போ நிறைய பேருக்கு டவுட் வரும், எள்ளுன்னா நம்ம வந்து இந்த சிரார்த்தம் பண்ணும் பொழுதோ இல்லை வந்து அமாவாசை போதோ தானே இந்த எள்ளு கலந்த சாதத்தை காக்கைக்கு எங்கேயோ ஒரு எள்ளு தெரிகிற மாதிரி போடணும். நம்ம நிறைய எள்ளு போட்டிங்கன்னா சாதத்தை எடுக்காது. அதனால் கூட நிறைய பேர் என்கிட்ட நிறைய பேர் கேட்குறீங்க, அம்மா நான் வைக்கிற சாப்பாடை காக்கா எடுக்க மாட்டேங்குதும்மா, மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவீங்க. உண்மைதான். நம்ம இப்போ நினைக்கிறோம், நான்லாம் வந்து பிஸ்கெட்டு வச்சுட்டு வந்துடுவேன்னா அப்புறம் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போயிடும். அது சாதம் வச்சா இப்போ எடுக்கிறது கிடையாது தான். அதனால் பிஸ்கெட்டு மிக்சரு அந்த மாதிரி மாறிட்டாங்க அவங்கெல்லாம். அதனால் அது கூட பாருங்களேன், இனிப்பு பிஸ்கெட் வச்சாதான் எடுக்குது. அந்த மாதிரி தெரிஞ்சிக்கிச்சு காக்கைக்கெல்லாம். அதனால் நீங்கள் இந்த மாதிரி எள்ளு கலந்த சாதம் நீங்கள் வைக்கணும்னு நினச்சிங்கன்னா அது கூட கொஞ்சம் சாம்பார், ஏதோ ஒரு முறுக்கு, அந்த மாதிரி ஏதோ ஒன்றுக்கு ஒரு மாதிரி அதுக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு ஐட்டமான நம்ம கலந்து மிக்சரு அந்த மாதிரி கலந்து வைக்கும் பொழுது நம்மளுக்கு அந்த சாதத்தையும் அது எடுக்கும், நமக்கு அதுக்கு உண்டான புண்ணியமும் கிடைக்கும். இப்போ நீங்கள் எள்ளு கலந்து நம்ம சாதம் வைக்கும் போது நம்மளுக்குடைய தோஷம், பாவம், கர்மா எல்லாமே நிவர்த்தி ஆகும். இப்போ நிறைய பேர் இப்போ டவுட் வரும், என்னம்மா எள்ளு வந்து இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் பயன்படுத்துகிறோமே, இப்போ முக்கியமாக தவசம் திதி கொடுக்குறோம், இல்லை வந்து ஒரு தர்ப்பணம் பண்ண போகிறோன்னா கண்டிப்பாக எள்ளு தான் முக்கியமாக கேட்பாங்க, அந்த எள்ளை வந்து வீட்டில் வச்சுருக்க சொல்கிறீங்களே நினைப்பீங்க. தவறே கிடையாது. கருப்பு எள்ளு என்பது மகாலட்சுமி அம்சம் பொருந்திய ஒரு பொருள். அது எந்த மாதிரி வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு டப்பாலையோ இல்லை பிளாஸ்டிக் டப்பாலையோ இல்லை சில்வர் டப்பாலையோ எந்த டப்பாலையோ ஃப்ரிட்ஜில் ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் போட்டுருங்க. அது பாட்டுக்கிட்டு இருக்கட்டும். நம்ம வீட்டில் எள்ளு இருக்குது, எப்போ எடுத்தாலும் எள்ளு இருக்குது அப்படின்ற ஒரு நினப்பு இருக்கட்டும். எள்ளு வந்து நம்ம எல்லாத்துக்கும் பயன்படுத்த மாட்டாங்க ஒரு சிலர். ஆனால் பொடி, இட்லி பொடி நுணுக்கிறோம் இல்லைங்களா, அது கூட சேர்த்து அந்த எள்ளை சேர்த்து நுணுக்குங்க. ஏன்னா அந்த எள்ளு நம்ம சாப்பிடும்பொழுது எப்பவுமே பணக்காரங்க சூட்சமன்னும் போது நிறைய விஷயங்கள் அவங்களாம் இந்த பணம் உற்பத்தி ஆகிறதுக்கு, பணம் பெருகிறதுக்கான ஒரு பல பல வழிகள் செய்வாங்க. அதில் ஒரு வழி இந்த எள்ளு போட்டு பொடி பண்ணி சாப்பிட்டோம்னா, நம்ம வயிற்றுக்கு நம்ம சாப்பிட்டுட்டு இருந்தோம்னா ரொம்ப பண விருத்தி. அது வந்து எள்ளு பொடியே நுணுக்குவாங்க நிறைய பேர், சாதத்தில் போட்டு பெரட்டி சாப்பிடுவாங்க, சாதத்தில் அந்த நெய் ஊற்றி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி சாப்பாட்டில் கொஞ்சம் நெய் ஊற்றி, பசு நெய் ஊற்றி நம்ம சாப்பிடும் பொழுது நம்ம வீட்டில் பண விருத்தி உண்டாகும். நம்மளுக்கு காசு பணத்துக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கும். அதனால் இந்த எள்ளாகப்பட்டது ரொம்ப நல்ல விஷயம். அது அது யாருக்கும் தெரியாது. முறுக்கு போடும் போது சாதாரணமாக நம்ம முறுக்கு புழியும் போது எள்ளு இல்லாமல் நம்ம முறுக்கு புழிய மாட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா பிள்ளையாருக்கு கொழுக்கட்டை செய்யறோன்னா, மோதகம் செய்கிறோன்னா அதில் கண்டிப்பாக எள்ளு வச்சு தான் மோதகம் செய்வோம். அவ்வளோ அப்பேற்பட்ட ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு பொருள் அது. அந்த பொருள் நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜில் எப்பவுமே ஊறுகாய் கூட நீங்கள் வெளில வச்சிங்கன்னா சில நேரம் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் அதே ஃப்ரிட்ஜில் வச்சு பாருங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும், ஒன்றுமே ஆகாது, அப்படியே இருக்கும், வருஷ கணக்கில் அப்படியே இருக்கும் அந்த ஊறுகாய். நம்ம தாளிச்ச ஊறுகாயாக இருந்தால் கூட அப்படியே இருக்கும். ஒரு தாளிச்ச ஊறுகாய் வீட்டில் வைக்கிறது நாங்கள் சாப்பிடவே மாட்டோம்னா கூட ஒரு சின்ன ஒரு பாட்டிலையாவது வாங்கி நம்ம வீட்டில் ஸ்டோர் பண்ணி வைங்க. கண்டிப்பாக குபேரனுக்கு உகந்த ஒரு பொருளில் ஊறுகாய், எள், பணம், செல்வம், காசு இதெல்லாம் நிறைய பேர் வீட்டில் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா கையில் காசே வச்சுக்கிறது கிடையாது யாருமே. எல்லாருமே அந்த ஃபோனை வச்சு எல்லாமே அந்த காசு ஃபோன் வழியாகவே போட்டுக்கிறது. ஃபோன் வழி கையில் ஒரு பணம்னு இருந்தால் தாங்க, பணம் தாங்க பணத்தை இழுக்கும். பணத்தை நம்ம வீட்டில் எடுத்து வைக்கணும். அதே மாதிரி தங்கம் வாங்கிக்கலாம், நம்ம பணத்தை வைப்போம் அப்புறமா தங்கம் வாங்கிக்கலாம்னு நினச்சோன்னா எப்படி தங்கம் சேரும்? ஒரு தங்கம் வாங்கினா தான் இன்னொரு தங்கத்தை அதை இழுத்து கொண்டு வரும். அந்த மாதிரி எப்பவுமே இந்த பொருள் நம்ம வீட்டில் வச்சு நீங்கள் நல்ல பணம் காசோட நல்ல செல்வந்தராக ஆகி நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிட்டு, வெற்றி நிச்சயம். நம்ம நினைக்கிறது எல்லாமே, நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நடக்கணும்னு நான் வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.